ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. முருகா, உன் அருளால் இன்று அனைவரும் நலமாக மகிழ்ச்சியாக செல்வ செழிப்போடு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்பனே. முருகா, நீயே துணை. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையை, மனிதனாக பிறந்த அனைவருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் இன்பம் துன்பம் வருவது தவிர்க்க முடியாததுதான். மேடு பள்ளம் இரவு பகல் இருப்பது போல மனிதனுக்கும் இன்ப துன்பங்கள் இரண்டுமே மாறி மாறி வருவது இயல்புதான். தங்கமே, வாழ்க்கையில் துன்பங்களை துன்பங்களாக பார்க்காமல் அவை தரும் அனுபவங்களை படிப்பினையாக ஏற்றுக்கொள். திருவள்ளுவர் 2 அடியில் வாழ்க்கையை புரிய வைக்க நினைத்தார். ஆனால் நாம் இங்கு பல அடிகள் பட்டுத்தான் வாழ்க்கையை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். சரி தங்கமே, விட்டுவிடு. மின்சாரத்தில் பாசிட்டிவும் நெகட்டிவும் என இரண்டும் இருந்தால்தானே ஒளியை பெற முடியும். அதுபோல் இன்பம் துன்பம் சுகம் துக்கம் வெற்றி தோல்வி என அனைத்தும் கலந்து இருப்பதுதான் வாழ்க்கை. எனவே உனக்கு ஏற்படும் தடங்களை வெற்றியின் தடங்களாக கருதி துணிச்சலோடு எதிர்கொண்டால் உன் வாழ்வில் வெற்றி நிச்சயம். என் அப்பனே முருகா, பழனிவேல் முருகா, இன்றைய நாளை இனிமையாக தந்தமைக்கு நன்றி என்று சொல்லிவிட்டு எழு. நிச்சயமாக இதை கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் மிக பெரிய அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும். கேள், இந்த பதிவினை முழுவதுமாக கேள், நம்பிக்கையோடு கேள். நீயே எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். அப்பன் பழனி முருகன் எனக்கு இருக்கும்போது எனக்கென்ன கவலை, எனக்கு எல்லாத்தையும் செய்து விட்டார், சொன்னதை சொன்னபடி நிறைவேற்றி தந்து விட்டார் என்று நன்றி சொல்ல ஆனந்த கண்ணீரோடு உள்ளம் முருக ஓடோடி வருவாய். நான் காத்திருக்கிறேன். இந்த நிகழ்வுக்காக நான் காத்திருப்பேன். நிச்சயமாக நான் சொல்வது சர்வ நிச்சயமாக நடக்கும். இந்த பழனி முருகனை நம்பினால் மட்டும் கேள். உனக்கு மிகப்பெரிய மங்கள செய்தி உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டும்தான். இந்த முருகன் காலம் தாழ்த்தினேன் என்று வருந்தாதை. உனக்கு சரியான நேரம் இப்போதே வந்து விட்டது. போதும் இந்த வாழ்க்கை என்று சொல்ல தோன்றிவிட்டது உனக்கு. உன் உடைந்த மனதை நிச்சயம் இந்த பழனி முருகன் சரி செய்து விடுவேன். உன் வாழ்வில் பூக்கள் மலரப்போகிறது. உன் மனம் சோலையாக மாறப்போகிறது. உன் இல்லத்திலோ மங்களங்கள் கூட போகிறது. என் பிள்ளையை பார்க்க இன்று உன் இல்லத்திற்கு தேடி வந்துள்ளேன். அதனால் தான் இந்த நல்ல செய்தியை கூறுகிறேன். இதை கேட்ட 10 நிமிடத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம், நம்ப முடியாத அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும். காத்திரு.
பிள்ளையை பார்க்க வரும்போது நான் வெறும் கையோடு வருவேன் என்று நினைத்தாயோ? இதோ உன் மனம் விரும்பும் மங்கள செய்தியை வந்து கொண்டே இருக்கிறது. என்னால் என் பிள்ளைக்கு இதை செய்ய முடியும் தங்கமே. பார், பொறுத்திருந்து பார். தினமும் நீ ஏதேனும் ஒரு சிந்தனையிலேயே தூங்குகிறாய். விடியலில் ஏதாவது நல்லது நடக்குமா என்று எதிர்பார்ப்போடு கூடிய ஏக்கத்துடனேயே விழிக்கிறாய். உன்னை பார்க்கும்போது உன் முகத்தில் ஏகப்பட்ட ஏக்கங்கள் இருப்பதை நான் பார்த்து விட்டேன். உன் மனம் மகிழ நீயும் சீரும் சிறப்புமாக இருப்பாய். பொறுத்திரு, உன் முருகன் அப்பா ஒவ்வொன்றாக செய்யப் போகிறேன். கூடிய விரைவில் சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறாய். இந்த முருகன் வாக்கு என்றும் பொய்யாகாது. உன் மனதில் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துள்ளேன். உனக்கானது அனைத்தும் உன்னிடமே வந்து சேரும். அதனால்தான் உன்னை ஆசீர்வாதம் செய்து உனக்கான ஒன்றை தர பழனியிலிருந்து உனக்கு நான் கொண்டு வந்துள்ளேன். நீ அனுதினமும் என்னை ஓயாமல் முருகா முருகா என்று கூப்பிட்டு கொண்டே இருக்கிறாய். என் பிள்ளைக்கு அவசரமாக என் உதவி தேவைப்படுகிறது என்பதையும் நான் புரிந்து கொண்டேன். நீ என்ன வேண்டும் என்று என்னை அழைத்தாயோ அதையே நான் பரிசாக தரப்போகிறேன். இனி நீ எதையும் நினைத்து கலங்கக்கூடாது. உன் பழனி முருகன் உன்னை தேடி வந்து விட்டேன் அல்லவா? எல்லோரிடமும் நீ தைரியமாகச் சொல், என் முருகன் எனக்கு இருக்கிறார், நான் அந்த முருகப்பாவின் பிள்ளை என்று தைரியமாக நெஞ்சை நிமிர்த்திச் சொல். உன் நம்பிக்கைக்கு கிடைத்த பரிசுதான் நான் உனக்காக உன்னை தேடி வந்திருப்பது. என் மீது முழு நம்பிக்கை வைத்திருப்பவர்களிடம் நானே தேடி வந்து விடுவேன். தேவைகளையும் நிறைவேற்றி தருவேன். என் அருமையை உணராமல் இதெல்லாம் ஒரு கட்டுக்கதை என்று கண்மூடித்தனமாக பேசும் நபர்களிடம் பார்த்தாயா, என்னப்பா முருகன் மகிமையை பார் என்று உரக்க சத்தமிட்டு கூறு. என்னை ஏற்றுக்கொள்பவர்கள் வாழ்வில் எப்போதும் முன்னேற்றம் மட்டும்தான். அப்புறம் ஏன் முருகன் அப்பா இது போன்ற பிரச்சனையை கொடுக்குறீங்கன்னு நீ காதில் கேட்கிறது, நீ கேட்கிறது என் காதில் விழுகிறது. எப்போதும் ஒரே மாதிரியாக இருந்துவிட்டால் இந்த உலகில் இரவும் பகலும் வராதே, குளிரும் மழையும் இருக்காதே. பருவங்கள் மாறினால்தானே இங்கு பயிர்கள் முளைத்திடும், அது பிறருக்கு பயன் தரும். உனக்கு ஏற்பட்ட சிக்கல்களும் அதற்குத்தான். மகிழ்ச்சி காலம் வருவதற்காகத்தான் இதெல்லாம். தங்கமே, என் குழந்தைக்கு தேவையானதை தரப்போகிறேன். தேடி வந்த அதிர்ஷ்டத்தை மட்டும் தொலைத்து விடாதே. கவனமோடு செயல்பட்டு வாழ்க்கையை நடத்து, அழகாக நடத்திவிடு தங்கமே. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ.
என்னென்று சொல்லட்டுமா? விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை யாருக்குமே இல்லை. இது ஒரு பக்கம். ஆனால் இதையும் தாண்டி முன்னாடி நீ இப்படி இருந்தாய், அப்படி இருந்தாய், பாசமாக இருந்தாய், இப்போ இல்லையே, இப்படி குழந்தைத்தனமான குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கு. ஒருவருக்கொருவருக்குரிய பரிமாற்றங்களில் எதற்கெடுத்தாலும் கோபம், எதற்கெடுத்தாலும் ஒரு இக்கண்ணா வைத்து பேசுவது. ஒரு சின்ன விஷயத்திற்கு கோபப்பட்டிருப்பாங்க. அப்படியே அந்த தான் என்ற அகங்காரத்தினால் எந்த சூழ்நிலையும் சேர விடாது. பிரச்சனை பெரிதாய்க்கிட்டே இருக்கும். செல்வமே, திருமணம் பண்ணிட்டாலே விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே வாழ்க்கையை சீராக சிறப்புமாக வாழ்ந்து கொண்டு செல்ல முடியும். இல்லைன்னா குறுகிய காலத்தில் பிரியத்தானே முடியும். புரிதல் இல்லாமல் முக்கிய காரணமே புரிந்து கொள்ளாதது மட்டும்தான். விட்டு கொடுத்து போக தெரியாததுதான். இருவரிடமும் எதிர்பார்ப்புகள் அந்த நேரம் அதிகரிக்கிறது. சின்ன விஷயத்திற்கு கோபப்பட்டு பிரிந்தவர்கள் பின் சேரணும்னு நினைப்பார்கள். ஆனால் சில சூழ்நிலைகள் அவர்களை சேரவே சேரவிடாது. இடையில் மூன்றாம் மனிதர் வந்து உட்கார்ந்து கொள்வார். உனக்கு அது தெரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர உடனடியாக யாரேனும் ஒருவர் விட்டு கொடுத்து பேசிவிடுங்கள். காலம் தாழ்த்தாதீர்கள். முக்கியமாக மூன்றாவது நபரின் பேச்சை கேட்கவே கூடாது. அன்பாக இறங்கி பேசுங்கள், தவறில்லை. உறவுகளை முறிக்காதீர்கள். இறுதி வரை துணை தேவை. செல்வமே, உனக்கானது இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன் கையில் வரும் என்ற நம்பிக்கையோடு இரு. போராட்டங்களை எதிர்கொண்டால் வெற்றி நிச்சயம். பொறுமையாக இரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில் நடந்தே தீரும். எதற்கும் கவலை கொள்ளக்கூடாது. எல்லாம் கடந்து போகும். உன்னுள் தேவையில்லாத குப்பைகளை தூக்கி தூக்கி கொண்டே இருக்கிறாய். அதனால் தான் உன் பிரச்சனை தீராமல் இழுத்து கொண்டே போனதற்கு காரணம். அதை தூக்கி எறிந்துவிடு. பிரச்சனையே வாழ்க்கையின் கஷ்டகாலமாக உள்ளது என்று உன்மனம் புலம்புகிறது. வாழ்க்கையில் வெற்றிகள் உனக்கு சொல்லித்தந்த பாடங்களை அதிகமாகத்தான் இருக்கும். தோல்விகள் வந்தபோது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழ்வது சாத்தியமல்ல. வாழ்க்கையால் அதனால் எந்தவித முன்னேற்றமும் இருக்காது. பிரச்சனை வரும்போது சமாளிக்கப் போகும் திறமை இருந்தால் போதும். அப்போது உனக்கு மனப்பக்குவம் வந்துவிடுமே, தைரியம் வந்துவிடுமே, புத்தி கூர்மை வந்துவிடுமே, உனக்கு சாதுரியம் வந்துவிடுமே. வாழ்க்கையில் உனக்கு நெருக்கடிகள் வருதுன்னா சமாளிக்கும் திறமை இருந்தால் போதுமானது. கல்லை செதுக்கினால் தானே சிற்பம். என் செல்லமே, கவலை கொள்ளாதே. பல நாள் போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகுது. நன்மைகளும் அற்புதமும் நடக்கப் போகுது. பொறுத்திரு, இன்னும் சற்று நேரத்தில் பார் உனக்கு என்ன அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகுது என்று. ஆம் தங்கமே, இந்த முருகனை நம்பினால், இந்த பழனி முருகனை நம்பினால் நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். நம்பு, முழுவதுமாக நம்பு, நிச்சயமாக பழித்துவிடும். ஓம் முருகா போற்றி போற்றி.